ஒரு மிகப்பெரிய பேரழிவு பொறுத்த வரைக்கும் காத்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அதிகமாயிருக்கு. கடந்த வாரத்தை விட நமக்கு இந்த வாரத்தில் நம்ம எடுத்து பார்க்கும்போது மழையினுடைய அளவு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டே வருகிறத நம்ம பார்க்கிறோம். சாதாரணமாக ஒரு கனமுதல் மிக கனமழையாக ஆரம்பித்த மழை பொழிவு இப்போ அதி கனமழை வரைக்கும் பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நேரம் ஆக ஆக, நாட்கள் ஆக ஆக அதீத கனமழைங்கிறது கண்டிப்பா பதிவாகும் சொல்லக்கூடிய மாவட்டத்துல. இந்த இரண்டு புயல் சின்னங்கள் காரணமாக நிறைய மாநிலங்கள் சின்ன பின்னமாயிட்டு இருக்கு. பல பகுதிகள் வெள்ளக்காடாக மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு ஊரே தெரியாத அளவுக்கு தண்ணீர் பொறுத்த வரைக்கும் தேங்கி நிற்கிறது. அது மட்டுமல்லாமல் காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்து வரக்கூடிய தொடர் மழை காரணமாக அணைகள் வேகமாக நிரம்பி கொண்டிருக்கு. கிருஷ்ணசாகர், கபினி அணைகள் வேகமாக நிரம்பி கொண்டிருக்கிறது. வங்கக்கடலில் அடுத்து வரக்கூடிய உருவாகக்கூடிய புயல் காரணமாக ஒரிசா, வடக்கு ஆந்திரா மாநிலங்கள் மிக படும் மோசமாக பாதிக்கப்பட போகுது. ஒரே நேரத்தில் பல மாநிலங்கள் பொறுத்தவரை இந்த முறை நமக்கு பாதிக்க போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. அரபிக்கடலில் உருவான தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அதே பகுதியில் நீடித்து அதீத கனமழையானது பதிவாக போகிறது. அதாவது மகாராஷ்டிரா மாநிலங்கள், மகாராஷ்டிராவினுடைய கடலோர பகுதிகளில் அதீத கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மகாராஷ்டிரா மாநிலங்கள் மட்டும் இல்லைங்க, கர்நாடகா மற்றும் கேரள மாநிலங்களிலும் அதீத கனமழையானது பதிவாகும். எத்தனை சென்டிமீட்டர் நமக்கு மழை பெய்யலாம் அப்படிங்கிறத இந்த வானிலை அறிக்கை முடியும் போது நம்ம சொல்றோம். அதனால தயவு செய்து கடைசி வரை கேளுங்க. இதுல நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப்லாம் பண்ணாம இருக்கீங்க. எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணும். பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணாதான் நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லைன்னா எப்போ புயல் வருதுன்னே தெரியாது. அதுக்கப்புறம் என்ன ப்ரோ திடீர்னு வந்து சொல்றீங்க அப்படின்னு கேட்கணும், அந்த மாதிரி ஆயிடும். அதனால மறக்காம நீங்க அந்த நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரிய ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். ஆகவே அரபிக்கடலில் உருவான தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அதே பகுதியில நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியே இன்னும் ஒரு 5 நாட்கள் 7 நாட்களுக்கு மழை அப்படியே விடாம நமக்கு வந்து கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கும். பல பகுதிகளாக கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்த்து கொண்டே இருக்கும். பல இடங்களிலும் மிக கனமழையும் அதி கனமழையுமாக பதிவாகக்கூடும். ஆகவே அரபிக்கடலில் உருவான தாழ்வு பகுதி தொடர்ந்து நிறைய இடங்கள்ல இந்த மழை பொழிவை குறித்து ஒரு வெள்ளக்காடாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வருகிற 27ஆம் தேதி டேட் நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் டேட்லாம் கேட்டிருந்தீங்க, ப்ரோ எந்த டேட்ல ப்ரோ வந்து நமக்கு பே ஆஃப் பெங்கால், அதாவது வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதி உருவாக போகுது அப்படின்னு சொல்லி டேட்லாம் கேட்டிருந்தீங்க.
27ஆம் தேதி, வருகிற 27ஆம் தேதி அன்று மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதி. அதனால இடத்தையும் குறித்து கொள்ளுங்க, தேதி மற்றும் இடத்தையும் குறித்து கொள்ளுங்க. மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த தாழ்வு பகுதியை நம்ம வந்து சாதாரணமா எடுத்துட்டு போக முடியாது. இந்த தாழ்வு பகுதியும் புயல் சின்னமாக மாறி பல மாநிலங்களை மிரட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. படிப்படியாக இந்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று புயல் சின்னமாக மாறி ஒரிசா மற்றும் வடக்கு ஆந்திராவை சின்ன பின்னமாக மாற்றும். ஆகவே ஒரிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், புவனேஸ்வர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வடக்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஸ்ரீகாகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், விசாகப்பட்டினம் போன்ற இடங்கள்லாம் மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். இங்க மட்டும்தான் நமக்கு மழை வருமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அசாம் மாநிலத்துல, அதுக்கப்புறம் மேற்கு வங்கத்துல, சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் உள்ளிட்ட பல மாநிலங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படும். சரிங்க, தமிழ்நாட்டில் ஏதாவது பாதிப்புகள் ஆபத்துகள் இருக்கா? கண்டிப்பா இருக்கு. மழை தொடர்ந்து நீடிக்க போது ஜூன் முதல் வாரம் வரைக்கும் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். ரெட் அலர்ட் எங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். எந்தெந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். நீலகிரி மாவட்டம் முதற்கட்டமாக நமக்கு நீலகிரி மாவட்டத்துல ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். ஏன்னா நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகள் முழுவதுமாகவே மிக தீவிரமான மழை பொழிவு, அதி கனமழை மற்றும் அதீத கனமழை, நிலச்சரிவு வந்து இருக்கும். அடுத்ததாக கோயம்புத்தூர் மாவட்டத்துல ரெட் அலர்ட் தொடர்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்துல ஏதோ ஒரு நாள் கொடுப்பாங்க, 2 நாள் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம்லாம் நமக்கு ரெட் அலர்ட் இருக்காதுன்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கண்டிப்பா கிடையாதுங்க. இந்த மாசம் முடிகிற வரைக்கும் நமக்கு ரெட் அலர்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போகிறது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இந்த ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் மாத இறுதி வரைக்கும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். இந்த மே 31ஆம் தேதி முடிகிற வரைக்கும் தொடர் மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சியில பதிவாகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் 15 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர், இன்னும் பாருங்க இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு. 11 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நமக்கு நாட்கள் போக போக 15, 20 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் 25 சென்டிமீட்டரும் நமக்கு வந்து மழை பொழிவுகள் மேற்கு தொடர்ச்சியில அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிரும். எல்லா பகுதிகளுமே நமக்கு வந்து அதாவது எல்லா அந்த மலை பகுதிகள் முழுவதுமாகவே மிக தீவிரமான கனமழை பதிவாகி ஆறுகள், குளங்கள் எல்லாமே வேகமாக நிரம்பும். அணை பகுதிகள்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தென்காசி போன்ற மாவட்டங்கள், குற்றாலம் போன்ற அருவிகள்லாம் மிக கடுமையாக பாதிக்கப்படும். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளும் மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாநிலங்கள் இந்த மழையில ரொம்ப தீவிரமாக இருக்கும், ஒரு ஊரே காலியாகும் அளவிற்கு எந்தெந்த மாநிலங்கள்ல மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், அசாம், வடக்கு ஆந்திரா இந்த மாநிலங்கள் முழுவதுமாக மீண்டுமா நம்ம சொல்றோம். கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் கோவா போன்ற பகுதிகளில் மிக தீவிரமான மழை. இந்த மாநிலங்கள் முழுவதுமாகவே நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து மிக கனமழை, அதி கனமழை நாட்கள் போக போக அதீத கனமழை 60 சென்டிமீட்டர் 70 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கும். மழை ஓய்வு கொடுக்க போறது கிடையாது. எல்லாருமே கேட்டிருந்தீங்க, என்ன ப்ரோ தினமும் இதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொன்னீங்க. ஆமாங்க, மழை பொழிவு தினமும் காத்திருக்கிறது. மிக கனமழை அதி கனமழை ஓயாம பெய்ய போகுது. அதாவது வெறும் இப்போ முன்னாடிலாம் வந்து நமக்கு காலை நேரங்கள் மட்டும்தான் மழை இருக்கும், அப்படி இல்லைன்னா மாலை நேரங்கள்ல மழை இருக்கும், அப்படியும் இல்லைன்னா இரவு நேரத்துல மட்டும் மழை பதிவாகிட்டு போகும். ஆனா இந்த முறை தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதுனால மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா, ஒரிசா, சத்தீஸ்கர், கோவா, மேற்கு வங்கம், அசாம் போன்ற இடங்கள் எல்லாமே காலை முதல் இரவு வரைக்கும், அதாவது ஒரு நாள் முழுவதும் 24 மணி நேரமும் மழை பெய்து கொண்டே இருக்க போது தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க தயவு செய்து உஷார் நிலையில இருங்க. எல்லா பகுதிகளும் வெள்ளக்காடாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு மிக தீவிரமான ஒரு வெள்ளம் வரும் அப்படின்னா எத்தனை சென்டிமீட்டர் மழை வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வரும் நாட்களில் மகாராஷ்டிரா, கர்நாடகா மாநிலங்களில் 50 சென்டிமீட்டருக்கு மேலாக, அதாவது இதுவரை வரலாறு காணாத மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக வந்து பதிவாகும். 50 சென்டிமீட்டருக்கும் மேலாக மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா மாநிலங்கள்ல மழை வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கேரள மாநிலங்களிலும் 50 சென்டிமீட்டருக்கும் மேலாக நமக்கு மழை பதிவாகி ஒரு வரலாறு காணாத மழை பொழிவை பதிவு பண்ணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உட்பட அனைத்து மலைப்பகுதிகளிலும் மிக தீவிரமான மழை பொழிவு தொடர்ந்து காத்திருக்கிறது. எல்லா இடங்களிலுமேயே கனமழை தொடர்ந்து நமக்கு வந்து பதிவாகும். அதாவது எந்தெந்த பகுதிகள் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். மற்ற மாவட்டத்தின் நிலைமை என்னாச்சு நிறைய பேர் கேட்குறீங்க. மற்ற மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், இங்கெல்லாம் மிதமானதுலேருந்து கனமழை இருக்கும். மற்றபடி அதி கனமழை, மிக கனமழை இருக்காது. நமக்கு இந்த மிக முக்கியமான ஒரு 5 பகுதி நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை மட்டும்தான் அந்த முக்கியமான பகுதிகள் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் மற்ற மாநிலங்கள் இந்த புயல் சின்னங்கள் காரணமாக பல பகுதிகள் வெள்ளக்காடாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி தொடர்ந்து வடக்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளும் மிக தீவிரமான மழை பொழிவுகள் காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்து வரப்போகும் தொடர் மழை காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் அதிகரிக்கும். உஷாரா இருந்துக்கோங்க சேலம் மாவட்ட மக்கள், உங்களுக்கு சீக்கிரத்துல வெள்ள அபாய எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. மேட்டூர் அணை நீர் திறப்பு அதிகரிப்பு அப்படிங்கிறதுனால தொடர்ந்து காவிரியிலிருந்து நமக்கு தரக்கூடிய, அதாவது வர வேண்டிய அந்த நீரின் அளவு பொறுத்த வரைக்கும் மேலும் அதிகரித்து காணப்படும். சீக்கிரமாக மேட்டூர் அணை நிரம்பி நமக்கு இந்த ஜூன் 12ஆம் தேதிக்கு முன்னாடியே வந்து அந்த அணை பொறுத்த வரைக்கும் திறப்பதற்கான சாதகமான சூழ்நிலை வந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.